அங்கு என்ன நடந்தது என்பதை அவள் முழுமையாக அறிய விரும்பினாள். ஆனால் விக்ரமிடம் அதை பற்றி கேட்கவில்லை. ஏனென்றால் அவள் இப்போது விக்ரமை விவாகரத்து செய்யும் முடிவில் உறுதியாக இருந்தாள். தன் கவனம் முழுவதையும் கிங் ஆஃப் the world டிசைனை நகையாக மாற்றுவதில் செலுத்தினாள். விக்ரம் அவளுக்கு உதவி செய்தான். இருவரின் முயற்சியாலும் குறுகிய காலத்திலேயே king of the world design நகையாக மாறியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் 3 நாட்கள் கடந்துவிட்டன. நாளை நகை கண்காட்சி. கிரீன் பார்க் ஹோட்டலின் ஒரு தளம் முழுவதும் கண்காட்சிக்காக எடுக்கப்பட்டது. அன்று விக்ரம் ஜோதி டவர்ஸில் இல்லை. சுரபி சீஃப் டிசைனராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் அவன் தன் மனைவி மற்றும் அவளின் குடும்ப பாதுகாப்பிற்காக ஒரு பங்களாவை வாங்கி பரிசளிக்க விரும்பினான். அதற்காக அனைத்து வசதிகளும் முழு பாதுகாப்பும் உள்ள அடையாற்றில் உள்ள பங்களாக்கள் இருக்கும் ஏரியாவிற்கு சென்றான். அதற்குள் விக்ரமின் போன் அடித்தது. அவன் போனை எடுத்து பார்த்தபோது சுரபி என்ற பெயர் போனின் திரையில் மின்னியது. இவ எதுக்காக இப்போ போன் பண்றா? உலகம் தலைக்கீழா சுத்த ஆரம்பிச்சிடுச்சா என்ன என்று தனக்குத்தானே முணுமுணுத்த விக்ரம் போனை எடுத்தான். விக்ரம், உடனே ஜோதி டவர்ஸ்க்கு வா, கிங் ஆஃப் the வேர்ல்ட காணோம் என்று சுரபி அழுது கொண்டே சொன்னாள். சரி சரி, கூல் பேபி, அழாத, உடனே அங்க வரேன் என்ற விக்ரம் போனை வைத்தான். நாளைக்கு எக்ஸிபிஷன், இன்னைக்கு நகை காணாம போயிருக்குன்னா யாரோ சுரபிக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு வேணும்னே பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருக்கு. ஆனா ஜோதி டவர்ஸ்ல ஒவ்வொரு ரூம்லையும் காரிடார்லையும் சீக்ரெட் கேமராக்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது சேஃபா வச்சிருந்த நகை எப்படி மிஸ் ஆகும்? விக்ரம் காரில் சென்று கொண்டிருந்த போது அவனுக்கு ஆனந்திடமிருந்து போன் வந்தது. என்னை மன்னிச்சிடுங்க சார், இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்னு நான் நினைக்கல. இதுக்காக நீங்க என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ நான் ஏத்துக்கிறேன் என்று ஆனந்த் சொன்னான். தண்டனை தானே, கொடுத்துட்டா போச்சு, அது அப்புறம் பார்த்துக்கலாம். நீ முதல்ல சிசிடிவி கேமராவை செக் பண்ணியா என்று விக்ரம் கேட்டான். செக் பண்ணிட்டேன் சார். சிசிடிவி கேமரா நேற்று நைட்டு ஒரு மணி நேரத்துக்கு வேலை பார்க்கல. இதை பார்க்கும்போது யாரோ இதை வேணும்னு பண்ண மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் கரண்ட்டும் இல்லை என்று ஆனந்த் சோகமாக சொன்னான். சரி விடு ஆனந்த், பார்த்துக்கலாம் என்று விக்ரம் போனை வைத்துவிட்டு தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தான். கிங் ஆஃப் the வேர்ல்டோட வேல்யூ 10 லட்சம் ரூபாய். பணம் இப்போ ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் இது சுரபியோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட், ட்ரீம் ப்ராஜெக்டும் கூட. இது மட்டும் மிஸ் ஆன என் டார்லிங் ரொம்ப ஃபீல் பண்ணுவா. அடுத்த அரை மணி நேரத்தில் விக்ரம் ஜோதி டவர்ஸிற்கு வந்தான். பின்னர் அவன் நேராக சீனியர் எக்ஸிகியூட்டிவ்ஸ் இருந்த 23வது தளத்திற்கு சென்றான். அவன் அங்கு சென்றபோது அந்த இடமே கலேபரமாக இருந்தது. 20 சீனியர் எக்ஸிகியூட்டிவ்ஸும் அங்கிருந்தனர். அவர்கள் அனைவரும் சுரபியை கோபமாக திட்டிக் கொண்டிருந்தனர். நாளைக்கு எக்ஸிபிஷன், ஓவர் நைட்ல எப்படி கிங் ஆஃப் the world காணாம போகும்? சுரபி, நீ தான் இந்த ப்ராஜெக்டை பண்ண. இது எவ்வளவு வேல்யூவான ப்ராஜெக்ட், கேர்ஃபுல்லா இருக்கணும்னு உனக்கு தெரியாதா? அதுக்காக கம்பெனி வேற நிறைய பணம் செலவு பண்ணி பப்ளிசிட்டி வேற கொடுத்துருக்காங்க. இப்போ நாம அந்த நகையை எக்ஸிபிஷன்ல வைக்கலனா நம்ம கம்பெனியோட பேர் என்ன ஆகும்? இந்த ப்ராஜெக்டோட மதிப்பு தெரிஞ்ச நீ இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும் இல்லையா என்று ஒரு சீனியர் எக்ஸிகியூட்டிவ் கேட்டார். ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார், ப்ளீஸ் இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க என்று அழுதபடி சொன்னாள். சுரபி தான் ஆள் வச்சு திருடினான்னு இவ்வளவு உறுதியா சொல்றீங்களே சார், அவ அதை பண்ணும்போது நீங்க பாத்தீங்களா என்ன? இல்ல உங்ககிட்ட அதுக்கான ஆதாரம் ஏதாவது இருக்கா? அப்படின்னா மட்டும் வாயை திறங்க, இல்லைனா ஒருத்தரும் வாயை திறக்க கூடாது என்று விக்ரம் தீவிரமான குரலில் சொன்னான். விக்ரம் வந்துட்டியா? எங்க நீ தான் கிங் ஆஃப் the வேர்ல்டை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டியோன்னு நான் நினைச்சேன் என்று சங்கர் கிண்டலாக சொன்னான். சங்கர், நீ இப்ப என்ன சொல்ல வர என்று விக்ரம் கேட்டான். ஏ விக்ரம், நீ ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் தானே? ஆக்சுவலி உனக்கு இங்க பேச எந்த ரைட்ஸும் இல்லை. நகை காணாம போன சமயத்துல நீ இங்க இல்ல, அதனாலதான் எனக்கு உன் மேல சந்தேகம் வந்துச்சு. இந்த நகை காணாம போனதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கியோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா உனக்கும் சுரபிக்கு மட்டும்தான் அந்த நகை எங்க இருக்குன்னு தெரியும். ஸோ அதோட வேல்யூ தெரிஞ்ச நீ அதை திருடிட்டியோன்னு நினைச்சேன். ஏன்னா 10 லட்சம் ரூபாயை நீ கண்ணால பார்த்து கூட இருக்க மாட்ட. ஸோ சான்ஸ் கிடைச்சதும் ஆட்டையை போட்டுட்டியோன்னு நினைச்சேன். ஆக்சுவலி லாஸ்ட் டைம் நான் இங்கே வந்தபோது சுரபி காஸ்ட்லியான காரை வாங்கியிருந்தா. அதை பார்க்கும்போது அவ கம்பெனி பணத்தை தான் யூஸ் பண்ணி அதை வாங்கியிருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. இப்போ கிங் ஆஃப் the வேர்ல்டை காணோம்னு சொல்றா. இவளை தாண்டி அதை வேற யாரும் எடுத்திருக்க முடியாது என்று சங்கர் சந்தேகத்தை கிளப்பினான். நீங்க சொல்றது உண்மைதான் சங்கர். ஒரு சின்ன வேலையில இருந்த உங்களுக்கு இவ்வளவு பெரிய வேலை கொடுத்தா இப்படித்தான் நடக்கும். நம்ம சேர்மன் இவ மேல நம்பிக்கை வச்சு இந்த வேலையை கொடுத்தாரு. ஆனா இவ அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி அந்த நகையை திருடிட்டா என்று ஒரு சீனியர் எக்ஸிகியூட்டிவ் சொன்னார். இப்போது என்ன செய்வதென்று அனைவரும் யோசித்துக் கொண்டிருந்த போது சுரபி தான் அந்த நகையை கடைசியா சேஃபா வச்சா. இப்போ வந்து காணோம்னு அவளே சொல்றா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அதனால நாம எல்லாரும் அவளுக்கு அகைன்ஸ்டா கம்ப்ளைண்ட் பண்ணலாம், என்ன சொல்றீங்க என்று சங்கர் கேட்டான். அவன் சொன்னதை கேட்ட சுரபிக்கு கோபம் வந்தது. ஆனால் அவளால் எதுவும் பேச முடியவில்லை. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, கிங் ஆஃப் the world நகையை உன்னையும் உன் புருஷனையும் தவிர வேற யாருமே இங்க பார்த்ததில்ல. எப்படியும் எந்தவித எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம உன்னால அதை நல்லா பண்ணியிருக்க முடியாது. அதனால நீயே கூட அதை டெஸ்ட்ராய் பண்ணிருக்கலாம். அந்த நகை இருக்க இடம் உன்னையும் உன் புருஷனையும் தவிர வேற ஒருத்தருக்கும் தெரியாது. அதனால இந்த விஷயத்துக்கு நீ தான் ரெஸ்பான்சிபிள் என்று கிருத்திகா சொன்னாள். வாய மூடு கிருத்திகா. எவ்வளவு கஷ்டப்பட்டு நானும் விக்ரமும் அந்த நகையை பண்ணினோம் தெரியுமா? அதுவும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எதுவும் தெரியாம என் வேலையை பத்தி குறை சொல்லாத என்று சுரபி கோபமாக சொன்னாள். நீ சொன்னா நம்பிடுவோமா? நாளைக்கு எக்ஸிபிஷன், இன்னைக்கு வந்து நகையை காணோம்னு சொல்ற. அப்படின்னா அந்த நகை டிசைன் ஒழுங்கா வரலன்னு தானே அர்த்தம். எனக்கு என்னவோ போட்டியில தோத்துடுவோன்னு பயத்துல நீயே அதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு எங்களெல்லாம் ஏமாத்துறியோன்னு தோணுது என்று கிருத்திகா சொன்னாள். அவர்கள் சொன்னதை கேட்டு வாய்விட்டு சிரித்த விக்ரம், <laughs> நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாங்க ரெண்டு பேரும் தான் அந்த நகையை திருடிட்டோம்னு நீங்க எல்லாம் எங்க மேல சந்தேகப்படுறீங்க, அப்படிதானே ஆமா, இது உங்களோட ப்ராஜெக்ட் தானே, அதுல ஏதாவது தப்பு நடந்தா உங்க மேலதான் சந்தேகம் வரும். இப்போ என்ன ஏதாவது சொல்லி தப்பிக்க பாக்குறியா என்று சங்கர் சொன்னான். சரிப்பா, நீ சொன்ன மாதிரியே நானும் என் ஒய்ஃபு சுரபியும் தான் ரெஸ்பான்சிபிள். நாளைக்கு கிங் ஆஃப் the world எக்ஸிபிஷன்ல இருக்கும். நீங்க யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம். இப்போ இடத்த காலி பண்ணுங்க என்று விக்ரம் சொன்னான். வாவ், சூப்பர். நீ சொன்னதும் நாங்க அப்படியே கிளம்பி போயிடணுமா? நீ ஒரு சாதாரண அசிஸ்டன்ட், நீ சொல்றதுக்கெல்லாம் நாங்க மதிப்பு கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை என்று சங்கர் சொன்னான். சரி விக்ரம், நீ சொல்றத நான் ஒத்துக்கிறேன். ஆனா நாளைக்கு நீ சொன்னபடி அந்த நகையை எக்ஸிபிஷன்ல வைக்கலனா நான் சுரபி மேல கேஸ் போடுவேன். அதுக்கு நீ சம்மதிக்கிறியா என்று ராகுல் கேட்டான். சரிப்பா, டீல் என்று விக்ரம் சொன்னான். அப்போது விக்ரமின் அருகே வந்த சுரபி, விக்ரம் எதுக்காக அப்படி சொன்ன? நம்ம கிட்ட கொஞ்ச நேரம் தான் இருக்கு. அதுக்குள்ள நம்மளால எப்படி நகையை திருடினவங்களை கண்டுபிடிச்சு அந்த நகையை எக்ஸிபிஷன்ல வைக்க முடியும் என்று கவலையுடன் கேட்டாள். நீ எதுக்கு செல்லம் கவலைப்படுற? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். சரிவா, நம்ம இப்படியே நேரா வீட்டுக்கு போகாம போற வழியில ஒரு நல்ல ஹோட்டல்ல டின்னரை சாப்பிட்டு போலாம் என்று விக்ரம் கூலாக சொன்னான். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீ ஹோட்டலுக்கு போறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க என்று சுரபி கடுப்புடன் கேட்டாள். எனக்கு பசிக்கும்ல, நான் சாப்பிட வேணாமா என்று விளையாட்டாக சொன்ன விக்ரம் பின்னர் சுரபியின் முகத்தில் இருந்த தீவிரத்தை கவனித்தான். இதை பத்தி நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் பேபி, நான் இருக்கேன்ல, எதுக்காக டென்ஷன் ஆகுற என்று கூலாக சொன்னான். விக்ரம் சாதாரணமாக இருப்பதை பார்த்த சுரபிக்கு பிபி எகிரியது. அங்கிருந்த அனைவரும் அவர்களை தான் பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் யாரையும் கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து புறப்பட்டனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.